புவி வாழ்த்த வாழ்க. நான் உங்கள் ஆத்மேஸ்வரன். இன்னைக்கு நம்ம எந்த நாயனார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலிய நாயனாரை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கலிய நாயனார் பற்றி பார்க்கும்போது ஒற்றியூருடைய சிறப்பை பற்றி சொல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா அவர் இருந்த இடம் ஒற்றியூர், திருவொற்றியூர்னு இன்றைக்கி சென்னையில் சொல்லப்படுற இடம் ஒற்றியூர். இந்த ஒற்றியூருக்கு என்ன பெருமை அப்படின்னா, இந்த உலகம் உருவாக்கும் போது பிரம்மர் வந்து பார்க்குறாரு, ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. ஏன்டா ஃபுல்லாக தண்ணியாக இருக்கே, எங்கேருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு கேட்கும்போது, சிவன் தன் கையால் அந்த தண்ணியை ஒற்றி எடுத்த இடம் அப்படிங்கிறனால ஒற்றியூர் அப்படின்னு பேர் வந்ததாகவும் சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு ஆத்மா ஞானம் அடைந்த வள்ளலார் பட்டினத்தார், அதாவது பட்டினத்தார் லிங்கமாக மாறினார், வள்ளலார் உடலற்ற தன்மையை அடைந்தார். இது எல்லாமே இப்போ சமீபத்தில் நடந்தது. இவங்க எல்லாருமே எதை சார்ந்த இருக்காங்க அப்படின்னா, இந்த ஒற்றியூர் அப்படிங்கிற திருவொற்றியூரை சார்ந்தவங்களாக தான் இருக்காங்க. பட்டினத்தார் ஒற்றியூரில் தான் ஜீவசமாதியானார். வள்ளலார் வடிவுடையம்மன் கிட்ட உபதேசம் வாங்கி தான் வடலூர் போய் மறைகிற தன்மைக்கு போகிறார். இவங்க ரெண்டுமே சமீப காலத்தில் நடந்தது. இவங்க ரெண்டுமே வந்து ஒற்றியூரை சார்ந்து தான் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி திருவள்ளுவர் ஒரு முறை சிவனுடைய நடனத்தை பார்க்கணும்னு ஆசைப்படும் போது சிவன் என்ன சொல்கிறாருன்னா, நீ ஒற்றியூர் போ அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஒற்றியூருக்கு வந்து ஈசானி மூர்த்தி கோயில் தெரு, அதாவது ஈசானி மூர்த்தி கோயிலில் அவர் வந்து தவத்தில் இருக்கார். திருவள்ளுவர் இருக்கும்போது தான் தியாகராஜருடைய திருவிழா நடக்குது. அப்போது தியாகராஜர் நடனமாடிட்டு வர காட்சியை வந்து திருவள்ளுவர் பார்க்குறார். ஸோ திருவள்ளுவருக்குமே வந்து ஆலயம் இருக்க ஒரே ஊர் எதுன்னா, தனி ஆலயம் இருக்கிற ஒரே ஊர் வந்து ஒற்றியூர் தான். இந்த ஒற்றியூரை தான் பட்டினத்தார் வந்து மண்ணெல்லாம் திருநீர் கல்லெல்லாம் லிங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தென் கைலாயம் என்றும் பட்டினத்தார் வர்ணிச்சிருக்கதா வந்து சொல்லுவாங்க. ஸோ இப்பேற்பட்ட சிறப்புமிக்க ஒரு ஊர். சிவன் வந்து எங்கே போய் திருவிளையாடல் பண்ணாலும் என்ன வேலை செஞ்சாலும் உறங்குவதற்கு ஒற்றியூரை வந்தடைவார் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. அவருக்கு வந்து ஒற்றியூர் அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்ச ஒரு ஊர். தென் கைலாயம், தென்னகத்தில் இருக்கிற கைலாயம் எதுன்னா ஒற்றியூர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இங்கே இருக்கிற மண்ணை வந்து திருநீர் அப்படின்னு பட்டினத்தார் சொல்லியிருக்காரு, கல்லெல்லாம் லிங்கம்னு சொல்லியிருக்காரு. இப்பேற்பட்ட ஒரு ஊருடைய ஒரு மிக சிறப்பான ஒரு விஷயந்தான் வந்து கலியநாயனார்.
கலியநாயனார் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம எப்போவுமே குரு பார்வை கடைசியில் போடுவோம். ஆனால் இந்த கலியநாயனார் பற்றி பேசணுன்னா பக்தியை பற்றி பேசணும். நாயன்மார்கள் அப்படின்னு இப்போ நம்ம நிறைய நாயன்மார்கள் பார்த்துருக்கோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பக்தி. புல்லாங்குழல் ஊதி இசையில் ஒரு பக்தி, அதாவது நாயன்மார்களை சிவனடியார்களுக்கு தொந்தரவு கொடுக்குறவங்கள வந்து எதிர்த்து நின்று அவங்கள காப்பாற்றுறது ஒரு பக்தி. சிவனடியார் என்ன கேட்டாலும் செய்கிற ஒரு பக்தி, சிவனடியார்களுக்கு சேவை செய்கிற ஒரு பக்தி, அன்னம் அளிக்கிற ஒரு பக்தி. இந்த மாதிரி பல பக்திகளை வந்து நம்ம இந்த நாயன்மார்கள் பதிவில் பார்த்துட்டு வரோம். கண்ணப்ப நாயனாருடைய போன பதிவு, கண்ணப்ப நாயனாருடைய வரலாறுலையும் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இப்பெல்லாம் நிறைய பேர் வந்து சாமியை கல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் அந்த கல்லுலேருந்து அந்த ரத்தத்துக்கு தன்னுடைய உண்மை கண்ணே வந்து கொடுக்குறாரு. அவர் அந்த இடத்துல தனக்கு வலிக்குமே அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்கே போகலை. ஸோ நாயன்மார்களுடைய பதிவு ஏன் அப்படின்னா, பக்தியை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நாயன்மார்கள் பற்றி தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி இருக்க பக்தி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவன் நமக்கு என்ன செய்கிறார், நம்ம அதில் ஒரு பங்கு, அதாவது ஒரு ஷேராக அவரை வந்து ஒரு பார்ட்னராக வந்து எல்லாத்துலேயுமே சேர்த்துக்கிறது. நீ எனக்கு இவ்வளோ கொடுப்பா, நான் உனக்கு இவ்வளோ தரேன். நீ எனக்கு இதை செய்ப்பா, நான் உனக்கு இதை செஞ்சு தரேன். இன்றைய பக்தி அப்படிங்கிறது இந்த நிலமையில தான் இருக்குது. எனக்கு இது நடக்கட்டும், நான் உனக்கு இதை பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் வந்து இன்னைக்கு பக்தியில் இருக்குது. ஆனால் இந்த நாயன்மார்களாக இருக்கட்டும், முன்னாடி வாழ்ந்தவங்களாக இருக்கட்டும், அவங்க இறைவனுக்கு என்ன, அவங்களால என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத யோசித்து செஞ்சாங்களே தவிர, அவங்க யாருமே இறைவன்கிட்டேருந்து நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து யோசிக்கலை. அதை அவங்க செய்யவும் இல்லை. இதை எல்லா நாயன்மார்கள்லையும் நம்ம பார்த்துருக்கோம். கலிய நாயனாருடைய பக்தி எப்பேற்பட்டது அப்படின்னா, அவர் ஒற்றியூரில் இருக்க தியாகராஜர் படம்பக்கநாதர் அப்படின்னு சொல்லப்படுற ஆதிபுரீஸ்வரர். முன்னாடி படம்பக்கநாதர்னு சொன்னாங்க, ஆதிபுரீஸ்வரர். அது ஒரு சுயம்பு லிங்கம், மிக அற்புதமான ஒரு கோயில். கண்டிப்பாக வாழ்நாளில் எல்லாருமே ஒரு தடவையாவது பார்க்க வேண்டிய ஒரு கோயில். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருவள்ளுவருக்குமே ஒரு கோயில் இருக்க ஊர் வந்து ஒற்றியூர் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி ஒரு அம்சமான ஒரு கோயில், சுயம்புலிங்கம், ஆதிபுரீஸ்வரர். ஆதி அப்படின்னாலே ஆரம்பம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். சிவன் ஒற்றி எடுத்த இடமே வந்து அந்த ஆதிபுரீஸ்வரர் சுயம்பா இருக்கிற இடம்தான்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்தவர் தான் கலியநாயனார். கலியநாயனார் பற்றி இன்னும் சொல்லணும் அப்படின்னா, அவருக்கு விளக்கேற்றுறது பெரிய வந்து ஒரு பணக்கார ஒரு குடும்பத்தில் பிறக்கிறாரு. நல்ல ஒரு ராயலான ஒரு வாழ்க்கை, அதாவது ஒரு நல்ல சொகுசான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டுருக்காரு. அவருடைய பக்தி எப்பேற்பட்டது அப்படின்னா விளக்கேற்றுவது. ஒவ்வொரு விதமான பக்தி நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் இவருடைய பக்தி ஆலயத்திற்கும் உள்ளேயும் வெளியேயும் விளக்கேற்றுவது. விளக்கேற்றுறதுல என்னென்னா இருளை விளக்குவது விளக்கு. அக இருளாக இருந்தாலும் சரி, புற இருளாக இருந்தாலும் சரி, அதாவது வெளியில் இருட்டை விளக்கு, இருட்டை போக்கி வெளிச்சத்தை தர்றது விளக்கு, இருளை விளக்குவது விளக்கு. அதே மாதிரி அகத்தில் இருக்கிற மாயையை விளக்குவதும் இந்த விளக்கு தான். ஒரு சுவாமி முன்னாடி விளக்கேற்றி வச்சுட்டு அமைதியாக நீங்கள் தியானம் பண்ணிங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்க அகங்காரங்கிறது மடிஞ்சு எல்லாமே அவர் தான் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு உங்களை கொண்டு போகும். சரிங்களா? ஸோ இப்பேற்பட்ட ஒரு விளக்கை அவர் வந்து ஒரு விளக்கு இல்லைங்க, அந்த கோயிலை சுற்றியும் விளக்கேற்றுறாரு, உள்ளேயும் விளக்கேற்றுறார். இது வர பக்தர்களுக்கு வழிகாட்டியாகவும் வெளிச்சத்தை, அந்த இருளிலிருந்து இருளை போக்கி வெளிச்சத்தை கொடுப்பதாகவும் இருக்குது. இப்போ எல்லாருக்குமே சந்தேகம் வரும், இவர் பெரிய பணக்காரர் தானே. அந்த மக்கள் சொல்லுவாங்க, அவன்கிட்ட பணம் இருக்குப்பா, அவன் செய்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இவருடைய பக்தியை எப்படி வந்து மக்களுக்கு கொண்டு வர்றது அப்படின்னா, அந்த பணம் இல்லைன்னா அவன் எப்படி இருக்கான் அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். அதாவது இப்போது எல்லா நாயன்மார்களையும் இந்த மாதிரி சோதனைகளை வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருப்போம். அவங்க நல்ல பணக்காரங்களாக இருந்து அது இல்லைன்னாலும் அதே நிலையில் இருக்கிறார்களா அப்படிங்கிறது தான். அதாவது இப்போதைய பக்தி நான் சொன்ன மாதிரி சாமி நமக்கு என்ன கொடுக்குதோ அதில் நம்ம சாமிக்கு செய்யலாம், இதை முடிச்சு கொடுத்தா இந்த பங்கு, அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் தன்னிடம் எதுவுமே இல்லைனாலும் தன்னால் முடிஞ்சதை இறைவனுக்கு செய்கிறது உண்மையான பக்தி எப்படிங்கிறத கலியுகத்துக்கு காட்டுறதுக்கு தான் இந்த மாதிரி நாயன்மார்கள் சோதனை நடந்தது. ஏன்னா ஈசனுக்கு தெரியும் அவருடைய பக்தி உண்மையானதுன்னு, அதை ஏன் மக்களுக்கு காட்டணும்னு அவர் பார்க்குறார். அப்படின்னா கலியுகத்தில் இந்த பக்தி நிலைமைகள் மாறுது, அது மாறாமல் இருக்கணும் அப்படின்னா உண்மையான பக்தி என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு தெரிய வைக்கணும். உண்மையான பக்தி என்னன்னு மக்களுக்கு தெரிய வைக்கணும்னா இந்த மாதிரி சோதனைகளை தன் பக்தனுக்கு அவர் செஞ்சு தான் ஆகணும். இப்படி ஆகும்போது கண்டிப்பாக அவர் வந்து அந்த லக்ஷ்மி கடாட்சத்தை கலியநாயனார்கிட்டேருந்து எடுக்கிறார். அவருக்கு வியாபாரம் போகுது, பொருள் எல்லாம் நஷ்டமாகுது. ஆனாலும் அவர் தினமும் செய்கிறத நிறுத்தலை. கடன் வாங்கி செய்கிறார், மற்றவங்க கிட்டேருந்து என்ன வாங்கி பொருளாக வாங்கி செய்கிறார், என்னெல்லாமோ பண்ணுறார். ஆனால் எல்லாருக்குமே ஒரு கட்டத்தில் வெறுத்துரும், என்னப்பா சாமி இவனுக்கு எதுவுமே செய்யலைனாலும் இவன் நிறுத்த மாட்டேன்றானே, இவனால் நமக்கு எப்படி திருப்பி கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையெல்லாம் வருது. அவர் ஆனாலும் இருளை விளக்குகின்ற விளக்கேற்றுவதை நிறுத்தவே இல்லை.
கடைசியாக தான் வீட்டில் இருக்க பொருள் எல்லாத்தையும் விற்கிறாரு, செக்காட்டுறாரு. அதில் அவருக்கு வர வருமானத்தை எண்ணெய் திரி வாங்கி விளக்கேற்றுறாரு. இதன் மாதிரி போய்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்தில் அவரால் எதுவுமே பண்ண முடியலன்னு ஒரு சூழ்நிலை வரும்போது தன்னுடைய மனைவியையே வந்து விலை பொருளாக கொண்டு வர்றார். அதாவது விற்கிறார் தன்னுடைய மனைவியை. அவங்க ரொம்ப சோர்வு, ஏன்னா வந்து உங்களுக்கு சாப்பாடு இல்லை, அவருக்கு எதுவுமே இல்லை அப்படின்னும் போது மனைவியை வேலை செய்வதற்காக வேறு இடத்துல விற்கிறதுக்கும் முயற்சி செய்கிறாரு. ஆனால் அவங்களுக்கு எதுவுமே இல்லை, ரொம்ப சோர்வாக இருக்கவங்களை யாரும் வாங்கிப்பா, வாங்கலை, யாருமே வாங்கலை அப்படின்னும் போது அடுத்து அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ என்ன பண்ணுறாரு, கடைசியாக என்ன முடிவுக்கு வராருன்னா, எண்ணெயில் தான் விளக்கேற்றணுமா, எனக்குள்ளே இருக்கிற எண்ணெய், அதாவது எண்ணெயே நான் உனக்கு தரேன், எனக்குள்ளே இருக்க எண்ணெய், என்னுடைய குருதியை நான் உனக்கு வந்து எண்ணெயாக போட்டு என்னுடைய நரம்பை திரியாக்கி நான் விளக்கேற்றுகிறேன் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து தன்னுடைய கையை அறுக்கிறாரு. அப்போது ஈசன் வரல, கழுத்தை அறுக்க முயற்சி செய்கிறார். செய்யும்போது ஒரு கை வந்து தடுக்குது. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாட்சாத் அந்த தியாகராஜர் ஸ்வரூபத்தில் ஈசனே வந்து அவர் கையை நிறுத்தி அவருக்கு அசரீதியாக சொல்கிற வாக்கு என்ன அப்படின்னா, உன் பக்தியை உலகிற்கு உணர்த்தவே யாம் இந்த திருவிளையாடலை செய்தோம் அப்படின்றார். இதிலிருந்து நமக்கு என்ன செய்தி அப்படின்னா, ஒவ்வொரு நாயன்மார்களுக்கும் ஏன் அவர் இந்த கஷ்டத்தை கொடுக்குறாருன்னா, கலியுகத்தில் பக்தி அப்படிங்கிறது உண்மையான பக்தியாக இருக்க போகிறதில்ல, உண்மை பக்தியை காட்ட தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதை தான் இந்த உலகிற்கு அவர் உணர்த்துறார். உண்மையான பக்திங்கிறது இதுதான். ஏன்னா இன்னைக்கு இந்த ஆடியோ இந்த வீடியோ பார்க்குறவங்களும் அந்த ஜீவனை தனக்குள்ளே வச்சுருக்காங்க, தனக்குள்ளே ஒரு ஆத்ம பொருளை வச்சு தான் வந்து எல்லாமே நடக்குது. ஸோ இன்றைக்கி இதை கேட்க வைக்கிறார் அப்படின்னா அதுவும் வந்து ஈசனுடைய ஆசி தான். சிவனுடைய ஆசி இருந்தால்தான் இந்த வீடியோவுமே பார்க்க முடியும், இதை கேட்கவும் முடியும். ஸோ இந்த அளவுக்கு நமக்கு வாழ்க்கையை கொடுத்து வழி நடத்துறது அந்த ஈசன் தான். அப்போது நம்ம தான் அவருக்கு செய்யணும். ஏன்னா என்ன அப்பன் அல்லவா, என்னுடைய அப்பனே அவர் தான், அவருக்கு நம்ம செய்யணும். ஆனால் நம்ம அவர்கிட்டேருந்து இதை கொடு அதை கொடுன்னு தான் இப்போ வரைக்கும் கேட்டுட்ருக்கோம். அந்த பக்தி நிலை மாறணும் தான் இந்த சோதனை. இதில் கலியநாயனார் உண்மை பக்தி வெற்றி அடையுது, சிவபதவி கிடைக்குது அவருக்கு. சிவனுடைய பாதமே தஞ்சமாக சிவனுடையமே ஐக்கியமாயிடுறாரு. அவருடைய மனைவியும் அதே மாதிரி அவங்களோட ஐக்கியமாயிடுறாங்க. என்றைக்குமே உண்மை பக்திக்கு தோல்வி கிடையாது. ஏன்னா உண்மை பக்தி அப்படிங்கிறது ஆத்ம ஞானத்தை சார்ந்து இருக்குமே தவிர பொன் பொருளை சார்ந்து இருக்காது என்பதே உண்மை. நன்றி. புவிவாழ்த்த வாழ்க. ஆனந்தம்.